السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا، إلى آخر الآية. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: كل ابن آدم خطاؤون وخير الخطائين التوابون، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. இந்த உலகத்தை படைத்து கியாமத்து பரியந்தம் பாதுகாத்து போஷித்து வரக்கூடிய வல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியுமாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நமக்கெல்லாம் தலைவராக அனுப்பப்பட்ட நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை எல்லாம் பின்பற்றிய உத்தம நபித்தோழர்கள், அன்னாரின் குடும்பத்தார்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இமாம்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. மேலானவர்களே, ரமலானுடைய தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் 26வது அமர்வில் நாம் அனைவர்களும் விட்டிருக்கின்றோம். பேசப்படக்கூடிய விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வாழ்க்கையில் எடுத்து வாழ வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக. அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கெல்லாம் நிறைய அவகாசங்கள் கொடுத்திருக்கிறான். அதுதான் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அளப்பெரும் கிருபை, அளப்பெரும் நிஅமத். சங்கையானவர்களே, ஒரே ஒரு யோசனையை மட்டும் நாம் எடுத்துட்டோம் என்று சொன்னால் திருந்துவதற்கு இந்த ஒரு உதாரணத்தை தவிர வேற நம்மளுக்கு தேவையே இல்லை, அவசியமே இல்லை. இவ்வளவு காலமாக என்னுடைய நண்பன் கூட இருந்தார், இவ்வளவு காலமாக என் கூட நிறைய பேர் டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அருமையானவர்களே, இந்த ரமலானுடைய நோன்புக்கு முன்னால் திடீர்னு அவங்க வஃபாத் ஆகியிருப்பாங்க. அவங்களுடைய இழப்பு உண்மையில என்னால தாங்க முடியாம இருந்திருக்கும். அருமையானவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். அவருடன் சேர்ந்து நானும் இதே மௌத்தை அடைந்திருந்தால் இன்றைக்கு என்ன நிலைமை? அவரோடு சேர்ந்து நானும் மௌத்தாக இருந்தா என்ன இருக்கும்? அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு அவகாசத்தை கொடுத்திருக்கிறார். எனக்கு கொஞ்ச நேரம், கொஞ்ச நாட்கள் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை நான் சந்தர்ப்பமாக கருதி அல்லாஹ்விடத்துல எந்த அளவுக்கு நான் என்னுடைய அமல்கள் இபாதத்துல விஷயத்துல நான் ஈடுபடுறேனோ, மேலானவர்களே, சத்தியமாக நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் வெற்றி பெற்று விட்டேன்.
ஆனால் கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனக்கு அந்த சிந்தனையே வரமாட்டேங்குது. அவன் இவ்வளவு காலம் என் கூட இருந்தானே, திடீர்னு வஃபாத் ஆகிட்டானே, இவனை மாதிரி நம்மளுக்கும் ஒரு மௌத்து இருக்குதே, அந்த யோசனை எனக்கு வரமாட்டேங்குது. அதனால என்னுடைய அமல்கள் இபாதத்துகள்ல எவ்வளவோ குறைகள் என்னிடத்தில் உண்டாகிட்டு இருக்குது. அருமையானவர்களே, இதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் தௌபாவுடைய விஷயத்துல ஈடுபட்டாங்கன்னு சொன்னால், சொல்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்துல 100 தடவை இஸ்திக்ஃபார் செய்கிறேன். யா அய்யுஹன்னாஸ் துபு இலல்லாஹி ஃபஇன்னி அதூபு ஃபில் யௌமி மிஅத மர்ரா. ஒவ்வொரு நாளும் நான் அல்லாஹ்விடத்துல 100 விடுத்தம் தௌபா செய்கிறேன், இஸ்திக்ஃபார் செய்கிறேன். எனவே நீங்களும் தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யுங்க. மேலானவர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பார்ப்போம். என்ன தெரிஞ்சு என்ன தெரியாம நான் எவ்வளவோ தவறுகள் செஞ்சிருக்கிறேன், எவ்வளவோ பாவங்கள் என்னால நிகழ்ந்திருக்கும். அப்ப அதுக்கெல்லாம் நான் எந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செஞ்சிருப்பேன், எந்த அளவுக்கு நான் தௌபா செஞ்சிருப்பேன், அல்லாஹ்விடத்துல பாவமிச்சையில ஈடுபட்டிருப்பேன். இன்னைக்கு எனக்கு அதுக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் நான் செய்யக்கூடிய அமல்களை நான் பெருசா நினைக்கிறேன். ஒரு லுஹரை தொழுதுட்டேன், ஒரு 4 ரக்காத்து லுஹரை தொழுதுட்டேன், 4 நிமிஷம் 5 நிமிஷம் தொழுகை முடிஞ்சிருச்சு. இந்த லுஹருடைய தொழுகையை நான் பெருசா நினைக்கிறேன், நான் ஒரு பெரிய அமலை செஞ்சுட்டேன், நான் ஒரு பெரிய காரியத்தை சாதிச்சுட்டேங்கிற மாதிரி. அருமையானவர்களே, ஆனால் இந்த லுஹருடைய தொழுகைக்கு உதாரணமாக பெர்சன்டேஜ் கணக்குப்படி நாம பார்த்தோம்னு சொன்னால் ஒரு 10,000 நன்மை கிடைக்குதுன்னு வச்சுக்கிறீங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள். ஆனால் இந்த 10,000 நன்மையை விட கிட்டத்தட்ட இதை விட ஒரு 25,000 பாவத்தை நான் செஞ்சிருப்பேன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆனால் அந்த பாவத்தை இன்னைக்கு நான் மறந்துட்டேன். நான் இந்த ஒரு அமலை மட்டும் பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு அமல்களும் இதே மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அமல்கள் எப்படி இருந்தாலும், கூடுதல் குறைவாக இருந்தாலும், சங்கையானவர்களே, நம்ம வாழ்க்கையில அவகாசத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறது. தௌபா இஸ்திக்ஃபாருடைய வாசல் அல்லாஹ் தஆலா திறந்து வச்சிருக்கிறார். எப்ப என்னுடைய வாழ்க்கையில தௌபா இஸ்திக்ஃபார் சரியாக இருக்குமோ சங்கையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நான் செய்யக்கூடிய பாவங்களை மன்னித்துக் கொண்டே இருப்பான், மன்னித்துக் கொண்டே இருப்பான். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வ கஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இந்த துஆவை கேளுங்கன்னு ரப்பு சொல்றான். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. வ கஃபிர் அன்னா சய்யிஆத்தினா, வ கஃபிர் அன்னா சய்யிஆத்தினா, எங்களுடைய தவறுகளை அழித்து விடுவாயாக. சங்கையானவர்களே, பேப்பர் இருக்குது, பென்சில்ல எழுதியாச்சு, ரேசர் வச்சு அழிக்கிறோம், ரேசர் வச்சு அழிச்சிடுறோம். இப்ப அந்த இடத்துல திரும்ப வேற ஏதாவது எழுதலாம். ஏற்கனவே எழுதப்பட்டது அழிக்கப்பட்டுருச்சு. இந்த அழிக்கப்பட்டதை தான் அந்த துஆவுல நம்ம கேட்கிறோம். அல்லாஹ் கேட்க சொல்றான், வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சு அழிச்சு விடு ரஹ்மானே.
வ தவஃபனா மஅல் அப்ரார். யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல வாழ்க்கையை, சுபீட்சமான வாழ்க்கையை எங்களுக்கு அமைச்சக்கூடிய அல்லாஹ். மேலானவர்களே, இந்த தௌபா இருக்குது பாத்தீங்களா? இந்த தௌபாவை நம்ம செய்யாததனுடைய விளைவு தான் இன்னைக்கு என்னுடைய நினைப்பு எப்படி இருக்குது, நான் நிறைய அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் நிறைய அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் நிறைய இபாதத் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் என் நினைப்பு இருக்குது. ஆனால் என்ன அறியாம, என்ன தெரியாம நான் அவ்வளவு தவறுகள், அவ்வளவு பாவங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அருமையானவர்கள், அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அடிக்கடி அடிக்கடி தௌபாவுடைய விஷயத்துல, இஸ்திக்ஃபாருடைய விஷயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாஉன், ஆதமுடைய மக்கள் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் வ கைருல் ஹத்தாயின் அத்தவாபூன், அந்த தவறு செய்பவர்களிலும் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? தௌபா செய்பவர்கள். தன்னுடைய பாவத்தை விளங்கி, தன்னுடைய பாவத்தை அறிஞ்சு, தன்னுடைய பாவத்தை விளங்கி புரிஞ்சு அல்லாஹ்விடத்துல மன்றாடி கேட்கக்கூடிய ஒரு அடியான் தான் அல்லாஹ்விடத்துல ஆதமுடைய மக்களிலே மிகவும் சிறப்புக்குரியவர். மேலானவர்களே, அல்லாஹ் நம்மளுக்கு நிறைய அவகாசங்களை கொடுத்திருக்கிறார், நிறைய அவகாசங்களை கொடுத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? அல்லாஹ் தஆலா அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும்படியான தௌபாவை நல்ல விதமாக அந்த தௌபாவை நீங்க செய்யுங்க, அல்லாஹ் தஆலா கண்டிப்பா கபூல் செய்வார். இன்னைக்கு எங்களுடைய தௌபா எந்த அளவுக்கு இருக்குது சங்கையானவர்களே? இன்னைக்கு நாம கேட்கக்கூடிய இந்த தௌபா இஸ்திக்ஃபார் வாழ்க்கையில எவ்வளவு கடைபிடிக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம கடைபிடிக்கிறோம்? செஞ்ச பாவத்துக்கு கண்ணியமானவர்களே, தொழுக, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு, என்னுடைய சில சில சின்ன சின்ன பாவங்கள் தான் அந்த இபாதத்துகளின் அமல்கள் மூலமாக அளிக்கப்படும். நான் செஞ்ச பெரும் பாவங்கள், என்னால் நிகழ்ந்த பெரும் பெரும் பாவங்கள் இருக்குது சங்கையானவர்களே, அந்த அமல்களை கொண்டு அழிக்கப்படாது, தௌபாவை கொண்டு மட்டும்தான் அழிக்கப்படும், தௌபா இஸ்திக்ஃபாரை கொண்டு மட்டும்தான் அழிக்கப்படும். எப்ப நான் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யலையோ சங்கையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய பெரும் பாவங்களை மன்னிக்க மாட்டான். பெரும் பாவங்களை மன்னிக்கிறதுக்காக வேண்டிதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபாவை கொடுத்திருக்கிறான். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மல்லம் யஸ்தக்ஃபிரில்லாஹ ஃபீ குல்லி யௌமின் மர்ரத்தைன், யாராவது ஒரு நபர் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டே ரெண்டு தடவை கூட அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யல என்று சொன்னால், ஃபகத் ஸலம நஃப்ஸஹு, அவன் தன்னை தானே மாய்த்து கொண்டதற்குரிய சமம், அவன் அவனுக்கே அநியாயம் செய்து கொண்டான், அவன் அவனுக்கே அநியாயம் செய்து கொண்டான். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு தடவை கூட, ரெண்டு வார்த்தை கூட அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்யறதுக்கு ஒரு நேரம் கிடைக்கல சங்கையானவர்கள் எனக்கு. ஆனால் மத்த எல்லா விஷயத்திலையும் எனக்கு நேரம் இருக்குது, மத்த எல்லாத்துக்கும் நான் டைம் ஸ்பெண்ட் பண்றேன், எல்லாத்துக்கும் நான் நேரம் ஒதுக்குறேன். ஆனா தௌபாவுக்கு மட்டும் எனக்கு நேரம் கிடைக்கல. காரணம், நான் பிஸியாக இருக்கிறேன், எனக்கு ரொம்ப நேரமே கிடைக்கல. மத்த எல்லாத்துக்கும் நேரம் கிடைக்குது, தௌபாவுக்கு மட்டும் நேரம் கிடைக்கல. சங்கைக்குரிய அல்லாஹ்வுடைய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு நம்மளுக்கு அவகாசம் கொடுக்கிறான் தெரியுமா? சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனுஷன் ஒரு பாவத்தை செய்து விட்டான் என்று சொன்னால், ஒரு மனுஷன் ஒரு பாவத்தை செய்து விட்டான் என்று சொன்னால், சித்த சாஆத்தின், அவனுக்காக வேண்டி கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுக்கப்படுது. அந்த மலக்கு தன்னுடைய எழுதுகோலை வைத்து எழுதாமல் அப்படியே கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு ஹதீஸ்ல சொல்றாங்கன்னா, சித்த சாஆத்தின், கிட்டத்தட்ட 6 நிமிஷம் வரைக்கும் அவனுக்காக வேண்டி அந்த எழுதுகோலை வச்சு செஞ்ச பாவத்தை, பாவம் செஞ்சுட்டான், பாவத்தை செஞ்சு முடிச்சுட்டான். அந்த பாவம் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு ஒரு 6 நிமிஷம் டைம் கொடுக்கப்படுது. தௌபா செய்வானா, தௌபா செய்வானா, இப்ப செஞ்சிருவான், இப்ப செஞ்சிருவான். 6 நிமிஷங்கள் கொடுக்கப்படுது சங்கையானவர்களே. அந்த 6 நிமிஷத்துக்குள்ள அவன் தௌபா செய்யலன்னு சொன்னால் அவன் பேர்ல ஒரு பாவம் பதிவாகிடுது. அப்போ பாவம் செஞ்சதுக்கு பிறகும் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு அவகாசம் கொடுக்கிறான். காரணம், அந்த இஸ்திக்ஃபாரை செய்யணுங்கிறதுக்காக, அந்த தௌபாவை செய்யணுங்கிறதுக்காக, அல்லாஹ்விடத்துல மன்றாடணுங்கிறதுக்காக. யா அல்லாஹ் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் யா அல்லாஹ், ஏதோ நான் தெரிஞ்சே பண்ணிட்டேன் ரஹ்மானே, என் நஃப்ஸுக்கு அடிபணிஞ்சு தெரிஞ்சே பண்ணிட்டேன் யா அல்லாஹ், என்ன மன்னிச்சது யா அல்லாஹ், இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டேன் யா அல்லாஹ். எவ்வளவு நேரமாக போல இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு? ஒரு பாவத்தை செஞ்சுட்டேன், இப்ப நான் சொன்ன இந்த 2-3 வார்த்தைகள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரமாக போகுது? இதுக்காக வேண்டி நான் உது செய்ய வேண்டியோ தொழ வேண்டிய அவசியம் இல்லை, அதெல்லாம் செஞ்சுட்டு செய்யறது ரொம்ப பெட்டர் தான். ஆனால் கண்ணியமானவர்களே, பாவம் நிகழ்ந்துருச்சு, அல்லாஹ்விடத்தில் உடனே மன்றாடணும், யா அல்லாஹ் ஏதோ நிகழ்ந்துட்டு ரஹ்மானே, என்ன மன்னிச்சிடு யா அல்லாஹ், இனிமேல் இந்த பாவத்தின் பக்கம் நான் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன் யா அல்லாஹ், நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் யா அல்லாஹ், என்னை நீ பாதுகாத்துறியா அல்லாஹ். இந்த துஆவை செஞ்சிருக்கிறோமா சங்கையானவர்கள்? இது வரைக்கும் வாழ்க்கையில இந்த துஆ செய்யறதுக்கு நம்மளுக்கு மனசு வந்திருக்குதா? மேலானவர்களே, ரப்புல் ஆலமீன் எவ்வளவு கருணை இல்லை ரஹ்மான் கஃபூர் ரஹீம்னு சொன்ன வார்த்தை இருக்கின்றதே, சுப்ஹான் அல்லாஹ் சுப்ஹான் அல்லாஹ், அது லேசான வார்த்தை கிடையாது. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இரக்கம் உள்ளவன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கருணையாளன், அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவன். இந்த வார்த்தைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அடிக்கடி அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் இன்னைக்கு நம்ம தான் அல்லாஹ்வை ஏதோ எங்கேயோ இருக்கிறாங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு சங்கையானவர்களே, இன்னைக்கு நம்ம பாவ மன்னிப்பு தேடுறதுக்கு கூட அவகாசம் கொடுத்தும் நேரம் இல்லாம இன்னைக்கு நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த அளவுக்கு சொன்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான்னு சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகான முறையில சொல்றான்னு தெரியுமா? மன் அமில, ஒரு மனுஷன் தவறு செஞ்சிட்டார், பாவம் செஞ்சிட்டார். இப்ப அந்த பாவத்தை விளங்கி அந்த பாவத்தை உணர்ந்து அவன் சரியான முறையில தௌபா செய்யறான்னு சொன்னால், இந்த 3 விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இல்லாமன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன், இந்த 3 விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். தௌபா செய்றார், அந்த தௌபா என்ன மாதிரியான தௌபா தெரியுமா? ஏதோ நான் இப்ப தௌபா செஞ்சுட்டேன், யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிடியா அல்லாஹ், இனிமே நான் செய்ய மாட்டேன் யா அல்லாஹ், செஞ்சுட்டேன், திரும்ப நாளைக்கு பார்த்தா இதே பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருப்பேன், அந்த மாதிரி தௌபா கிடையாது. இல்லாமன் தாப, அவனுடைய தௌபா பக்கா தௌபாவாக இருக்க வேண்டும்.
அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சக்சஸ்ஃபுல் தௌபாவாக இருக்கணும், முதலாவது கண்டிஷன். ரெண்டாவது வஆமன, ஈமான் கொள்ளணும். நான் பாவத்தை செஞ்சுட்டேன், அல்லாஹ்விடத்துல நான் இப்ப தௌபா செய்ய போறேன், அல்லாஹ்விடத்துல நான் மன்னிப்பு கேட்க போறேன், என் ரப்பு என்ன கண்டிப்பாக மன்னிப்பான், என்னுடைய ரப்பு என்ன கண்டிப்பாக மன்னிப்பான். யார் யாரையும் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிருக்கிறான், எத்தனையோ காபிர்கள் அல்லாஹ் மன்னிச்சிருக்கிறான். அல்லாஹுக்கு ஷிர்கு வைக்கக்கூடியவங்களை கூட எத்தனையோ பேர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபாவின் மூலமாக மன்னிச்சிருக்கிறான். அப்பேற்பட்ட பாவிகள் எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிருக்கிறானே, என்ன மன்னிக்க மாட்டானா? கண்டிப்பா என்னுடைய ரப்பு என்ன மன்னிப்பான். என்னுடைய ரப்பு என்னுடைய உம்மாவை விட 70 மடங்கு இறக்க முடிய ரஹ்மான், என்ன கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். அந்த ஈமான் உள்ளத்துல வரணும். ரெண்டாவது செய்தி. முதலாவது தௌபா சரியான தௌபாவாக இருக்கணும். ரெண்டாவது என்னுடைய ஈமான் பலமாக இருக்கணும், அல்லாஹ் கண்டிப்பா என்ன மன்னிப்பான். மூணாவது அல்லாஹ் தஆலா சொல்றான், வஆமன வஅமில அமலன் சாலிஹா. அந்த தௌபாவுக்கு பிறகு அவருடைய அமல்கள் சாலிஹான அமல்களாக இருக்கணும். சங்கையானவர்களே, இது மூணும் இருக்கும் என்று சொன்னால், தௌபாவுல இது மூணு கண்டிஷனையும் அவர் கடைபிடித்தார் என்று சொன்னால், ஃபஉலாயிக, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா எவ்வளவு இரக்கமுள்ள ரஹ்மான் பாருங்க சங்கையானவர்களே. ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவ்வளவு காலமாக அவன் செய்த அத்துணை தவறுகள் பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நன்மைகளாக மாற்றிவிட்டான். யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அத்துணை பாவங்களையும் யுபத்திலுல்லாஹ், அல்லாஹ் தஆலா அப்படி நன்மைகளாக மாற்றிவிட்டான் என்றால், மேலானவர்களே, இப்ப நான் தௌபா செய்யறது 43வது வயசுல, இப்ப நான் தௌபா செய்யறது 68வது வயசுல, இப்ப நான் தௌபா செய்யறேன் 85வது வயசுல. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, 84 வருஷமா நான் பாவம் செஞ்சிருக்கிறேன், 84 வருஷமா நான் பாவம் செஞ்சிருக்கிறேன். யுபத்திலுல்லாஹு செய்யாதிஹிம் ஹசனாத், 84 வருஷத்துடைய பாவத்தை நான் எடுத்து பார்த்தேன் என்று சொன்னால் சங்கையானவர்களே, என்னுடைய அமல்கள் முற்றிலும் குறைவாகத்தான் இருக்கும், பாவம் தான் அவ்வளவு அதிகமாக நான் செஞ்சிருப்பேன். ஆனால் என்னுடைய தௌபா சரியான தௌபாவாக இருக்கும் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் 84 வருஷத்துடைய பாவத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைகளாக மாற்றுறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சங்கையானவர்களே, இன்னைக்கு நம்மளுக்கு அந்த தௌபாவுடைய தாட்டே வரமாட்டேங்குது, அந்த ஆசையே நம்மளுக்கு வரமாட்டேங்குது. ஆனால் அடுத்த வார்த்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றத ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும் சங்கையானவர்களே, ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். யுதாஅஃப் லஹுல் அஸாபு யௌமல் கியாமத்தி வ யக்லுது ஃபீஹி முஹானா. சுப்ஹானல்லாஹ், தௌபாவுக்கு பிறகும் யார் திரும்ப அந்த பாவத்தில் ஈடுபடுறாங்களோ, தௌபா செஞ்சதுக்கு பிறகும் யார் திரும்ப அந்த பழைய பாவங்களை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ, யுதாஅஃப் லஹுல் அஸாபு யௌமல் கியாமா வ யக்லுது ஃபீஹி முஹானா, அவர்களுக்கு தண்டனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெட்டிப்பாக்கி கொடுப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல மடங்கு தண்டனைகளை கொடுப்பான். காரணம், உன்னுடைய தௌபாவும் பொய்யானது, நீ செஞ்ச பாவமும் நிரந்தரமாக போயிருச்சு. அதனால மேலானவர்களே, அல்லாஹ் தஆலா இடத்துல மன்னிப்பே இருக்காது. வயஹ்லுது ஃபீஹி முஹானா, நீ கடைசி வரைக்கும் அந்த நரகத்துல தான் கிடக்கணும், நீ கடைசி வரைக்கும் அந்த வேதனை அனுபவித்து தான் ஆகணும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே. எனவே அல்லாஹ் தஆலா தௌபாவுக்கு என்று சில ஷரத்துக்கள் அல்லாஹு தஆலா சொல்றான். மேலானவர்களே, சிலர்களுடைய தௌபாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். முதலாவது பொய் பேசக்கூடியவங்க, பொய் சொல்லக்கூடியவர்களுடைய தௌபா அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். இரண்டாவது புறம் பேசக்கூடியவர்களுடைய தௌபா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். மூன்றாவது பொறாமை கொள்ளக்கூடியவர்களுடைய தௌபா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நாலாவது மௌத்துடைய சிந்தனையே இல்லாதவர்களுடைய தௌபா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த நான்கு நபர்களை தவிர அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மற்ற எல்லாருடைய தௌபாவையும் ஏற்றுக்கொள்வான். இந்த நாலு பண்புகளும் கண்டிப்பாக ஒரே மனுஷனிடத்தில் இருக்கும். இந்த நாலு பண்புகளும் கண்டிப்பாக ஒரு மனுஷனிடத்தில் இருக்கும். இந்த நாலு நாலு மனிதர்களிடத்தில் இருக்காது. இந்த நாலுல ஒன்று இருந்தாலும் அல்லாஹ் தஆலா தௌபாவை ஏற்றுக்கொள்ள மாட்டார். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் நமக்கு நிறைய அவகாசங்களை கொடுத்திருக்கிறார். துன்யாவுடைய வாழ்க்கையில தௌபாவுக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய அவகாசங்களை கொடுத்திருக்கிறார். எது வரைக்கும் தெரியுமா? சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அவகாசங்களை கொடுத்திருக்கிறார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே. அந்த அவகாசங்களை நாம விளங்கி நடந்து பாதுகாத்து நாம தௌபா செஞ்சோம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், நாமளும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நல்லோர்களோட சேர்ந்து சொர்க்கத்துல போகக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்துடுவான். அதுக்கு எல்லாத்துக்கும் நேரம், காலம், அவகாசம் இந்த துனியாவுடைய வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய அந்த கொஞ்ச நேரத்துடைய தௌபா தான், இஸ்திக்ஃபார் தான். எல்லா நேரத்திலையும் இஸ்திக்ஃபார் செய்வோம் சங்கையானவர்களே. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். அது செஞ்சுட்டோம் அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பு, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ், இனிமேல் இந்த தவறுகள் செய்ய மாட்டேன் யா அல்லாஹ், என்ன தவறுகள் செய்யாமல் என்னை பாதுகாத்துறியா அல்லாஹ், நான் தவறு செய்ய போகக்கூடிய சந்தர்ப்பத்துல உன் பயத்தை உன் ஞாபகத்தை என்கிட்ட கொடுத்துறியா அல்லாஹ், அப்ப நான் தவறு செய்ய மாட்டேன் யா அல்லாஹ். இந்த துஆக்கள் அல்லாஹ்விடத்துல கேட்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மௌத் வரைக்கும் தௌபாவுடன் வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.